VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ஒரு மாதத்துக்கு முன்பு நம்ம செங்கோட்டையன் என்ன சொன்னார்னாக்க, நான் கட்சியில பிரிந்து போனவர்களை சேர்க்க போறேன், அனைவரையும் ஒன்றிணைக்க போறேன், கட்சியை மீண்டும் வலிமையாக மாற்ற போறேன், நான் அதற்காக ஒரு புனித பயணம் மேற்கொள்ள போறேன் அப்படிலாம் பில்டப் கொடுத்துட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் கொஞ்ச நாள் அலைஞ்சிட்டு கடைசியில நம்மளுடைய பருப்பு வேகாது, இவரை யாரு வந்து தூண்டி விட்டு கட்சியை விட்டு வெளியில வர வச்சாங்களோ அவங்க எல்லாம் சைலண்ட் ஆனோடனே செங்கோட்டையனுக்கு அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியல. உடனடியாக அவரு செங்கோட்டையன் வந்து சுதாரிச்சுக்கிட்டு ரூட்டை தவெக பக்கம் திரும்பிட்டாரு. இன்றைக்கு தவெக நடிகர் விஜய், தாவேகாவினுடைய கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்களை அவருடைய பட்டினப்பாக்கத்துல இருக்கக்கூடிய வீட்டுல போய் நேர்ல சந்தித்திருக்கார். கூடவே மூன்று அரசியல் ஞானிகளும் இருந்திருக்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி போன்ற மூன்று அரசியல் ஞானிகளும் இந்த செங்கோட்டையனை அழைத்து வைத்து இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். செங்கோட்டையனுக்கு என்ன பதவி தரலாம், என்ன பொறுப்பு தரலாம், அவரை எந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனைகள் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இவ்வளவு டிராமா போடுறதுக்கு எதுக்கியா நீ கட்சியில தேவையில்லாம குரல் கொடுத்த, எதுக்கு நீ எடப்பாடி பழனிசாமிக்கு கெடு விதிச்ச, நான் எதுக்காக நான் பிரிந்து பொருளா ஒன்றிணைக்க போறேன்னு சொல்லிட்டு போய் சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் இவங்க எல்லாம் போய் எதுக்கு சந்திச்ச, இவ்வளவையும் பண்ணிட்டு எதுக்கு இப்ப நீ தவெக பக்கம் போன அப்படின்னு இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு முரண்பாடுகளின் மூட்டையாக செங்கோட்டையன் இருக்கிறார் என்பது உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாகும். ஏன்னா செங்கோட்டையனுக்கு அடுத்த அரசியல் எதிர்காலம் என்ன இருக்கு? வேற எதுவுமே கிடையாது. என்ன அரசியல் எதிர்காலம் இருக்கு? அதிமுகவுல சேர்த்துக்க முடியாது போயான்னு துரத்தி விட்டாங்க. இந்த பக்கம் திமுகவுல ரொம்ப கடும் முயற்சி பண்ணாங்க. அவர் வந்து ராஜினாமா கடிதம் கொடுக்க போறாரு, ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டாரு அப்படின்ன உடனே அமைச்சர் சேகர் பாபு ரொம்ப மெனக்கிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அதே சட்டசபை வளாகத்துல உட்கார வச்சு பேசுறாங்க, தலைமைச் செயலகத்துல உட்கார வச்சு பேசுறாங்க செங்கோட்டையனை. நீங்க திமுகவுக்கு வாங்க, உங்களுக்கு நாங்க எல்லாம் பண்ணி தரோம், என்ன வேணும் உங்களுக்கு, அதே கோபியில உங்களுக்கு சீட்டு வாங்கி தரோம், எத்தனை கோடிகள் வேணும் அத்தனையும் நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சேகர் பாபு மட்டுமல்லாமல் அமைச்சர் முத்துசாமியும் வந்து அவரை எவ்வளவோ மெனக்கெட்டு அவர் ஒரு அரை மணி நேரம் தனியா சந்தித்து பேசி திமுகவினர் ரொம்ப மெனக்கட்டாங்க. ஏன்னாக்க நீ அதிமுக கூட போகலனாலும் பரவாயில்ல, எங்க கூட வந்துரு, நீ எங்க கூட வரலாலும் பரவாயில்ல, தவெக பக்கம் போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பேச்சுவார்த்தை. ஏனென்றால் தவெக வலிமை அடைவதை நம்ம திமுக வந்து விரும்பல. அப்போ எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க செங்கோட்டையனை எங்க பக்கம் வந்துருங்க அப்படின்னு இழுப்பதற்கு. ஆனால் செங்கோட்டையனுக்கு நல்லா தெரியும், திமுகவுல போனா தன்னுடைய அரசியல் டோட்டல் ஜீரோவா ஆயிடும் அப்படின்னு. ஏன்னா இதற்கு முன்னாடி எத்தனை பேர் திமுகவுல போயிட்டு இன்னைக்கு அன்வர் ராஜாலாம் இருக்கிற இடமே தெரியல. எத்தனை பேர் திமுக கிட்ட போயிட்டு தங்களுடைய அடையாளத்தை இழந்து, சுயத்தை இழந்து, செந்தில் பாலாஜி மாதிரி வாயுள்ள புள்ள பொழைச்சிக்கிற மாதிரி செந்தில் பாலாஜி மாதிரி புள்ளெல்லாம் பொழைச்சிக்கும் எங்க போனாலும். ஆனா நம்ம செங்கோட்டையன் வந்து வாய் பேச முடியாத ஒரு புள்ளப்பூச்சி, அந்த புள்ளப்பூச்சி அங்க திமுகவுல போனா நசுக்கி விட்டுருவாங்கன்னு அவருக்கு நல்லா தெரியும். அப்போ தன்னுடைய சொல்லை கேட்பதற்கு யார் தயார் அப்படின்னு பார்க்கும்போது தவெக தான். இந்த பக்கம் திமுக கிட்ட போக முடியாது, அதிமுக பத்தி விட்டாங்க. அதனால இவர் வந்து தவெக தான் தனக்கு ஏற்ற இடம் என்பதை உணர்ந்து கொண்டு தாவேகாவில இன்னைக்கு போய் சேருவதற்கான அத்தனை ஆலோசனைகளும் இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்காரு. திமுக ஆனா ரொம்ப முயற்சி பண்ணாங்க இவர் எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு. இந்த பக்கம் அதிமுக என்னையா பண்ணிட்டு இருக்காங்கன்னாக்க அவங்க மட்டும் ஜாலியா தலைமை அலுவலகத்துல உட்காந்து எல்லாம் கும்பலா பேசிட்டு இருக்காங்க. அந்த காணொலி டி ஜெயக்குமார் தான் போட்டிருந்தாரு. அந்த காணொலியில பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் உட்காந்து ஜாலியா பேசிக்கிட்டு ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. செங்கோட்டையனை அது ஒரு கேஸாவே கருதல. இந்த ஊடகம் என்ன பண்ணுதுன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி, யோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுமையா அவர் அதிர்ச்சி அடைஞ்சது, இவனுக்கு போடுறானுங்க எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சின்னு. நான் தாவைக்காவில சேர போவதால் எடப்பாடி பழனிசாமி நெருக்கடி. அவரு வேணவே வேணாம் தான் கட்சி விட்டு தூக்கி போட்டாங்க. அவரு எங்க போய் சேர்ந்தா அவங்களுக்கு என்னையா? ஏதோ அதிமுகவினர் என்னமோ அதிர்ச்சியில இருக்கிற மாதிரி, அதிமுக அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக தலைமை என்னவோ அதிர்ச்சியில இருக்கிற மாதிரி, இவர் செங்கோட்டையன் போனதால ஒரு மிகப்பெரிய இழப்பு மாதிரியும், செங்கோட்டையன் பிரிஞ்சு போனதால அதிமுகவே ரெண்டா பிளந்த மாதிரி இந்த ஊடகங்கள் கட்டமைச்சிட்டு இருக்காங்க. செங்கோட்டையன் வேணான்னு அவங்க தூக்கி போட்டது எப்பயோ தூக்கி போட்டாங்க. அவர் வேணும்னா சேர்த்து வச்சுட்டு இருப்பாங்கல்ல, எவ்வளவு பேச்சுவார்த்தை நடந்து அவங்கள தடுத்திருப்பாங்கல்ல, ஏன் அவரை தடுக்கல? ஏன்னா அவரு வேணாம், அதனால எப்பயோ தூக்கி போட்டாங்க. இந்த ஊடகங்கள் தான் அதிமுகவுக்கு பெரும் பாதிப்பு அப்படின்னு இவனுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க என்னன்னாக்க கொஞ்சம் கூட சலனமே இல்லாம அவங்க பணிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையனுக்கு ஒரு நெருக்கடியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்திருக்கிறார் என்பது வந்து மறக்க முடியாத ஒரு உண்மை. என்னன்னாக்க வருகின்ற முப்பதாம் தேதி அதே கோபி தொகுதியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மாபெரும் ஒரு கூட்டத்தை நடத்த இருக்கிறார். அதை மிக சிறப்பா செய்யணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை நடத்துறார். இந்த சமயத்துல செங்கோட்டையன் இந்த முடிவை கூட எடுக்கல அப்படின்னாக்க அவருக்கு மிகப்பெரிய அசிங்கமாயிடும். ஒருவேளை செங்கோட்டையன் தவெக பக்கம் போகாம அவர் அதிமுக வந்து நான் ஒன்றிணைக்க போறேன்னு அதே மனநிலையில இருந்து அந்த இடத்துல முப்பதாம் தேதி எடப்பாடி பழனிசாமி ஒரு பிரம்மாண்ட கூட்டத்தை போட்டிருந்தாருன்னா அது எவ்வளவு பெரிய அசிங்கம் செங்கோட்டையனுக்கு. அப்ப நான் இருக்கும்போது என்னை எதிர்த்து நீங்க ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டுறீங்களா, அப்ப என்னுடைய வலிமையை காட்டுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் தாவேக்காவில போய் சேர்ந்துட்டார். அப்ப தாவேக்காவில போய் சேர்ந்ததன் மூலமாக அதிமுகவும் ஒரு தொல்லை ஒழிஞ்சது. அந்த இடத்துல வேறொரு இளைஞனுக்கு, வேறொரு உண்மையான கட்சி தொண்டனுக்கு அந்த பதவிகள் கிடைக்கும். அங்க அவர்கள் வந்து தீவிரமாக பணியாற்றுவார்கள், எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அதே போல இதே செங்கோட்டையன் அவர்கள் திமுகவுக்கு போயிருந்தா அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் கூட அந்த ஆதரவு கொடுத்துருக்க மாட்டாரு. இன்னைக்கு ஒரு பத்து பேர் பிரஸ் மீட்ல உட்கார்றாங்கல்ல செங்கோட்டையன் பின்னாடி, அந்த பத்து பேர் கூட திமுகவுக்கு இவர் போயிருந்தாக்க நிச்சயம் இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்கள் வந்து திமுக எதிர்ப்பிலேயே தொடர்ச்சியாக ஒரு கட்சி தொடங்குறதுல இருந்து பேசிட்டு வந்த ஆள் தான் செங்கோட்டையன். இவரே போய் திமுகவுல சேர்ந்துட்டாருனாக்க கூட இருக்கிறவங்க கூட மதிக்க மாட்டான். அதனாலதான் அவர்களுடைய தேர்வு தாவேக்காவாக இருக்கிறது. இவ்வாறு செங்கோட்டையன் இன்னைக்கு தவெக கிட்ட போயிட்டு இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. என்ன பதவிகள், என்னென்ன பொறுப்புகள் வரும் அவருக்கு, என்ன கடமைகள் இருக்குன்னு நாளையில வந்து வெளியாகும். இந்த ஊடகங்கள் சொல்வது போல அதிமுகவுக்கு அதிர்ச்சியா, ஷாக்கில் எடப்பாடி பழனிசாமி அப்படிலாம் கிடையாது. அவங்க வேணாம்னு சொல்லி தூக்கி போட்டவன் எங்க போனா அவங்களுக்கு என்ன, எக்கேடு கெட்டு போனா அவங்களுக்கு என்ன? அவங்க தனியாக தங்களுடைய கூட்டணியை போய் உறுதிப்படுத்துவதற்கான வேலையை, தேர்தலை சந்திப்பதற்கான வேலையை அவர்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. செங்கோட்டையனால் எந்த பாதிப்பும் இல்லை. இவங்க என்ன சொல்றாங்கனாக்க, இப்ப கூட ஒரு பிரபல பாலிமர் டிவி தான், வேற எவன் அந்த பாலிமர் நியூஸ் என்ன சொல்றாங்கனாக்க, செங்கோட்டையனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவு இருக்குது, ஆஹ் ஈரோடு பகுதியில கொங்கு மண்டலம் அவ்வளவு ஆதரவு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவரை கட்சியில் விட்டு நீக்கினதுக்கு அங்க எந்த விதமான எதிர்வினையும் மாற்றவில்லையே. ஏன்?
அவருக்கு தான் மிகப்பெரிய ஆதரவு இருக்குல்ல, எந்த விதமான எதிர்வினையும் மாற்றவில்லையே. மாறாக அவரை அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கின உடனே அந்த கோபி தொகுதியில அந்த ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல எல்லா அதிமுக தொண்டர்களும் பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்க. அவ்வளவு கொண்டாட்டமாக கொண்டாடினாங்க. அப்ப அவருக்கு செல்வாக்கு எல்லாம் கிடையாது. அந்த செல்வாக்கு எல்லாம் அந்த காலம் எம்ஜிஆர் காலத்துல அம்மா காலத்துல இருந்த செல்வாக்குகள். ஆனால் அந்த செல்வாக்கு இப்ப சுக்குநூறாக உடைந்து விட்டது. இவர் தொடர்ச்சியாக மௌனம் காப்பது, ரகசியமாக டெல்லியில போய் தலைமையை மீறி போய் சந்திப்பது, திமுக அமைச்சர்களை போய் சந்திப்பது, இந்த போன்ற ரகசிய நடவடிக்கைகள் வெளியே வந்ததால கட்சி இவரை எப்பயோ தூக்கி போட்டுருது. அது மட்டும் இல்லாம செங்கோட்டையனால் என்ன விளைவுகளை ஏற்படுத்த முடியும்னு ஒண்ணு இருக்குல்ல, செங்கோட்டையனால் என்ன விளைவுகளை ஏற்படுத்த முடியும்? இப்போ செங்கோ ஓபிஎஸ் இந்த கட்சியிலிருந்து பிரிஞ்சு போகும்போது கூட ஒரு பதினெட்டு எம்எல்ஏ போனாங்க, ரெண்டு மூணு மாவட்ட செயலாளர் போனாங்க. டிடிவி தினகரன் அவரு போக வெளியில பிரியும் போது அவர்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு எம்எல்ஏக்கள் அவர்கிட்ட போனாங்க, ரெண்டு மூணு மாவட்ட செயலாளர் போனாங்க. ஏன் நம்ம செந்தில் பாலாஜி டிடிவி தினகரன் பின்னாடி போன ஆள் தான். அப்புறம் அவர் திரும்ப திமுகவுல வந்து சேர்ந்துட்டாரு. ஏன்னா அது பிழைக்கிற புள்ளுன்னு வச்சுங்களேன். அப்போ இவங்க எல்லாம் போகும்போது கூட ஒரு பேருக்காவது ஒரு பத்து பேர் போனாங்க. ஆனா செங்கோட்டையன் பின்னாடி ஒரு ஈ காக்கா கூட போகல. அதுல இருந்தே தெரிஞ்சுக்கிறாது செங்கோட்டையனுடைய தராதரம் என்ன, செங்கோட்டையனுடைய தகுதி என்ன, செங்கோட்டையனுடைய செல்வாக்கு என்னன்னு. இன்னைக்கு அவர் கூட யார் இருக்கிறா? இன்னைக்கு செங்கோட்டையனை நம்பி அவரை நம்பி பிரஸ் மீட் கொடுத்தா எப்படியா இருந்தாலும் இவர் கட்சியை ஒருங்கிணைச்சிருவாரு, நம்ம அதிமுக கட்சியிலே நம்மளை கொண்டு போய் சேர்த்துருவாரு அப்படின்னு நினைச்ச திலகபாமா எம்பி எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க சோழியெல்லாம் இன்னைக்கு செங்கோட்டையன் முடிச்சு விட்டாரு. யாரெல்லாம் செங்கோட்டையனை நம்பி கட்சிக்குள்ள வந்தாங்களோ அவங்க சோழியெல்லாம் இன்னைக்கு செங்கோட்டையன் முடிச்சு விட்டுட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் சார்ந்த சமூக வாக்குகளையாவது அந்த கொங்கு மண்டலத்தை அவர் உடைப்பாரானாக்க நிச்சயம் உடைக்க முடியாது. அவரால எப்படி உடைக்க முடியும்? இப்போ ஒரு சமூகம் இருக்குன்னு வச்சுங்களேன், இப்ப நான் ஒரு சமூகத்தை சார்ந்தவன்னு வச்சுங்களேன், என்னுடைய சமூகத்துல ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் இருக்கிறாரு, ஒரு ஒரு சாதாரண எம்எல்ஏ பதவியிலயோ மாவட்ட செயலாளர் பொறுப்புலயோ ஒருத்தர் இருக்கிறாரு. இப்ப நான் என்ன என் சமூகத்துக்கு ஒரு ஒரு பெரிய பிரதிநிதித்துவம் கொடுக்குது, ஒரு பெரிய பெரிய முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்னும் பொழுது நான் அந்த முதலமைச்சர் வேட்பாளர் பின்னாடி தான் நிற்பனே தவிர ஒரு மாவட்ட செயலாளர் பின்னாடியோ ஒரு எம்எல்ஏவின் பின்னாடியோ நான் நிக்க மாட்டேன். ஏன்னா என் சமூகத்திற்கான மிகப்பெரிய வாய்ப்பு, ஒரு அங்கீகாரம் முதலமைச்சர் வேட்பாளர்கிட்ட தான் கிடைக்குமே தவிர ஒரு சாதாரண மாவட்ட செயலாளர்கிட்டயோ ஒரு எம்எல்ஏ கிட்டே கிடைக்க முடியாது. அப்ப அந்த கொங்கு கவுண்டர் அந்த சமுதாயம் இருக்குல்ல, அது மொத்தமா எடப்பாடி பழனிசாமி பக்கம் தான் இருக்கும். ஏன்னா நம்ம சமூகத்திலிருந்து ஒரு முதல்வர் வேட்பாளர், இவரை தோக்க விட்டுடக் கூடாது அப்படின்னு அந்த சமூகம் நிற்கும். அப்ப அந்த சமூக வாக்குகளை ஒருபோதும் செங்கோட்டையினால கொஞ்சம் கூட துளி கூட பிரிக்க முடியாது என்பது கலை யதார்த்தம், நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாமல் அங்க கொங்கு பெட்டில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுடைய வாக்குகளை இவர் பிரிப்பாரானாக்க நிச்சயம் முடியாது. ஏன்னா கொங்கு பெட்டில் ஏற்கனவே பாஜக சார்புல எல் முருகனை வந்து மத்திய அமைச்சராக இன்னைக்கு வச்சிருக்கிறதுக்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய பட்டியலின சமூக மக்களினுடைய வாக்குகளை ஓரளவிற்கு அறுவடை செய்வதற்காக. அந்த பக்கமும் அதே பட்டியலின சமூகத்தை சார்ந்த பட்டியலின தலைவர்கள் ஒரு சிலர்லாம் யார் பக்கம் இருக்கிறாங்கன்னா திமுக பக்கம் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல இவர்களால அந்த பட்டியலின சமூக வாக்குகளையும் உடைக்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. அப்போ செங்கோட்டையனால அவர் சார்ந்த சமூகத்தின் வாக்குகளையும் உடைக்க முடியாது, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பட்டியலின சமூகத்தினுடைய வாக்குகளையும் பெற முடியாது, உடைக்க முடியாது.
அப்ப அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லைன்னு இப்ப தெரியுதா? எதுக்காக செங்கோட்டையன் முன்னாடி ஒருத்தன் கூட போகலன்னு தெரியுதா? அப்ப துளி கூட எந்த விதமான ஒரு அதிகாரமும் அங்கீகாரமும் எதுவுமே இல்லாம இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் அரசியல் அனாதை ஆக்கப்பட்டு விட்டதால் அந்த மூணு பேர், அதாவது செங்கோட்டை சும்மா இருந்த செங்கோட்டையனை தூண்டி விட்டாங்கல்ல, கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தெல்லாம் குழி தோண்டி புதைச்சிட்டியேடா அப்படின்ற மாதிரி செங்கோட்டையனை தூண்டி விட்ட டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் நைஸா கண்டுகிட்டாங்க, எட்ட போயிட்டாங்க. இன்னைக்கு அவங்கள நம்பி வந்த செங்கோட்டையன் இன்னைக்கு நடுத்தருவில் நிற்கிறார். அப்ப தன்னுடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இவங்க ஒன்றிணைக்கவே முடியாது, இந்த துரோகிகளை நான் சேர்த்துக்கவே மாட்டேன்னு எடப்பாடி பழனிசாமி புடிவாதமா இருந்தாரு. அப்ப நமக்கு அரசியல் எதிர்காலம் என்ன அப்படின்றதை யோசித்துதான் செங்கோட்டையன் இன்றைக்கு தவெக பக்கம் தன்னுடைய வண்டியை திருப்புகிறார். செங்கோட்டையனால் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் யாருக்கும் கிடையாது, அதிமுகவும் கிடையாது, தவெகவும் கிடையாது. இன்னைக்கு ஒரு நாள் நியூஸ், அவ்வளவுதான். அடிச்சு சொல்றேன், இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் அதிகபட்சம் நான்கு நாள் பேசுவாங்க இந்த செங்கோட்டையனை பத்தி. அதன் பிறகு செங்கோட்டையன் காணாமல் போவார். அப்ப அப்ப வெளியில வந்து இவர் பிரஸ் மீட்டோ பேட்டியோ விஜய் புகழ்ந்தோ ஏதேனும் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதானே தவிர அவ்வளவுதான். அவருடைய செல்வாக்கு முடிந்தது, அரசியல் வாழ்க்கை முடிந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும், அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும், அதிமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும். அப்போது விஜயும் காணாமல் போவார், விஜயை நம்பி போன இந்த செங்கோட்டையன் போன்ற துரோகிகளும் காணாமல் போவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நன்றி.